airport moorthy பேனா கத்தி வச்சு வெட்டிட்டாருன்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் கருத்து மோதலாக இருக்க வேண்டுமே தவிர கற்கள் மோதலாக மாறக்கூடாது.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
airport moorthy பேனா கத்தி வச்சு வெட்டிட்டாருன்னு சொல்கிறாங்க. எது உண்மையாக இருந்தாலும் காவல்துறை இதில் பாரபட்சமின்றி, அவர் திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, இவர் திமுக கூட்டணி வெளியில் இருக்காரு, இதெல்லாம் சட்டத்தில் இடமில்லை.
நம்பர் பிளேட்லாம் போடாம போயிருக்கிறாங்க வண்டிகள். அப்ப திட்டமிட்டு தானே போயிருக்காங்க.
இல்லை, அது அப்படித்தான் எடுக்கணும். எதிர்காலத்தில் கருத்து மோதலாக இருக்க வேண்டுமே தவிர கற்கள் மோதலாக மாறக்கூடாது. இல்லை, திருமாவை பொறுத்த வரைக்கும் அது போன்ற மலிவான அரசியல் செய்யக்கூடிய நபர் அல்ல. திருமா மீது airport moorthy கடுமையான விமர்சனம் வைக்கிறார். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம் அதனுடைய நோக்கத்தை நோக்கி நகரலைங்கிறதான் அவருடைய விமர்சனம். அதை கொஞ்சம் கடுமையாக வைக்கிறார். தலித்து மக்களுக்கான அரசியலிருந்து விடுதலை சிறுத்தை விலகுனா அது அரசியலே இல்லாமல் போகும். பாமக மா க ஸ்டாலினை குண்டு வீசியிருக்கான். அங்கே PMK local politics. Salem M L A Arul D G P ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வராரு, நீங்களும் கூட வாங்கன்னு கூப்பிடுறாரு. இவர் அதுக்காக போகிறாரு. அங்கிருந்த சிறுத்தைகள் அரசியல் ரீதியாக தர்க்கம் பண்ணுகிறார்.
ம்.
ஜாதி கட்சி யாருக்கு வேணும்? ஒடுக்கப்பட்டவனுக்கு தான் ஜாதி கட்சி வேணும்.
ம்.
அவர்களை ஒருங்கிணைப்பதற்குத்தான் தேவையே தவிர பிற்படுத்தப்பட்டவனுக்கும் முற்படுத்தப்பட்டவனுக்கும் ஜாதி அரை அரசியலே தேவையில்லை. ஏன்னா அவனுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு. திமுக மீது சேகர் பாபு மேடை ஏறி மாலை போட முடியல, சால்வை போட முடியலையே, நடந்ததா இல்லையா? விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக தலித் மக்களிடம் அரசியல் மயப்படுத்தாமல் நீங்கள் இந்த அரசியலோடு நின்று போச்சு. தலித் மக்களிடம் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
airport moorthy இப்போ அன்னைக்கு டிஜிபி அலுவலகத்துக்கு போகிறாங்க. போகிற வழியில் அவர் வந்து ஒரு vck நபர்களால் தாக்கப்படுறாங்க. உடனடியாக திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்லி முழக்கம் போடுறாங்க. இப்போ இந்த நிலையில் மூன்று ரெண்டு தரப்பு மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. நேற்று இரவு airport moorthy கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இப்போ நெஞ்சு வலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ இந்த பிரச்சனையில என்ன நடந்துச்சு? ஏன்னா விசிகே தரப்புல சொல்லும்போது அவர் தான் வந்து முதல்ல தாக்குனார் அப்படின்றாங்க. நம்ம வீடியோக்களை பார்க்கும்போது airport moorthy டிஜிபி அலுவலகத்துக்கு அவங்க தான் தாக்குன மாதிரி இருக்குது. என்ன நடந்தது அதில்?
நீங்கள் திருமா மீது airport moorthy கடுமையான விமர்சனம் வைக்கிறார்.
ம்.
என்ன விமர்சனம்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவனாக உருவாவதற்கு ஒரு நூறாண்டு காலம் ஆன பிறகு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கம் அதனுடைய நோக்கத்தை நோக்கி நகரலைங்கிறதான் அவருடைய விமர்சனம். அதை கொஞ்சம் கடுமையாக வைக்கிறார்.
ம்.
உரிமையில் பேசுகிறாரு, கடுமையாக வைக்கிறாரு. இது அவர் அவர் அந்த கடுமையை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். யார்? airport moorthy.
ம்.
அது அரசியல் ரீதியாக இங்கே தனி மனித தாக்குதல் உரிமையில் பேசுவது என்பது அது அடிப்படை மரபுகளுக்கு எதிரானது.
ம்.
ஆனால் அதற்கு தாக்குகிற அளவுக்கு விசிக்கள் போனது அது அதை விட க தவறானது.
ம்.
ஏன்னா இப்போ அவர் ஏறக்குறைய ஒரு அறுபத்தஞ்சி வயசு ஒரு பேஷண்ட், அவர் பிபி பேஷண்ட். காலையிலையும் மாத்திரை போடணும், சாயங்காலம் மாத்திரை போடணும். இப்போ சிறையில் முடிச்சு போட்டாங்க, பிபி அதிகமாகி போச்சு. இப்போ ஸ்டான்லி ஆஸ்பத்திரி இப்போ இருக்கார்.
ம்.
ஸ்டான்லி மருத்துவமனையில் ப்ரெஷர் அவருக்கு நானூற்றி இருபதுக்கு மேலவே அறுபதுக்கு போயிடுச்சு.
ஓ!
ஆ அப்போது இந்த சூழ்நிலையில் அவரை டிஜிபி ஆஃபீஸுக்கு ஏன் போனார்னா, பாமக ஆடுதுறை ச பேரூராட்சி தலைவர் ஸ்டாலின், மாகா ஸ்டாலினை குண்டு வீசியிருக்கான் அங்கே பாமக லோக்கல் பாலிடிக்ஸு.
ம்.
அப்போது சேலம் எம்எல்ஏ அருள் டிஜிபி ஆஃபீஸுக்கு மனு கொடுக்க வராரு, நீங்களும் கூட வாங்கன்னு கூப்பிடுறாரு. இவர் அதுக்காக போகிறாரு.
ம்.
அங்கிருந்த சிறுத்தைகள் அரசியல் ரீதியாக தர்க்கம் பண்ணுகிறார்கள். அது அரசியல் ரீதியாக தர்க்கம் பண்ணி அது என்னவா மாறுது?
ம்.
கைகலப்பாக மாறுது.
ம்.
ஆ இவங்க காலனி எடுத்து தாக்குறாங்க. நீங்கள் அது கருத்து மோதல் கருத்து மோதலோடு தான் இருக்க வேண்டுமே தவிர அது கருத்து மோதல் கற்கள் மோதலாக மாறக்கூடாது.
ம்.
இதுதான் அங்கே நடந்த த தவறு.
ம்.
அவரை நீங்கள் எங்கள் ஏங்க எங்கள் தலைவரை நீங்கள் உரிமையில் பேசுகிறீங்க? ஆ இது அவரை நீங்கள் எங்கள் தலைவரை நீங்கள் விமர்சனம் பண்ணுவதை குறைத்து கொள்ள வேண்டும். தர்க்க ரீதியாக பேசுங்க, கொள்கை ரீதியாக பேசுங்க. இப்படி அவரை அவர்கிட்ட நீங்கள் விவாதம் பண்ணியிருக்குமே தவிர இது நாளாந்தர அரசியலை போல் நீங்கள் அவரை விட வயதில் குறைந்த இளைஞர்கள் காலினி எடுத்து தாக்கியது, அது டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாடி, இது தவறுதலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
ம். ம். ம்.
ஏன்னா தலித் அரசியல் என்பது இன்றைக்கி எல்லா ஜாதியை விட தலித்துக்கான அரசியல் தான் இப்போ அதிகமாக தேவைப்படுது.
ம்.
பல்வேறு பிரிவுகளாக இருந்து அரசியல் செய்வதை விட ஒன்றாக இணைந்து அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இப்போ ஜாதி கட்சியெல்லாம் அதிகமாக வளர்ந்துருச்சு, வளர்ந்து கொண்டே இருக்குது.
ம். ம். ம்.
ஜாதி கட்சி யாருக்கு வேணும்? ஒடுக்கப்பட்டவனுக்கு தான் ஜாதி கட்சி வேணும்.
ம்.
அவர்களை ஒருங்கிணைப்பதற்குத்தான் தேவையை தவிர பிற்படுத்தப்பட்டவனுக்கும் முற்படுத்தப்பட்டவனுக்கும் ஜாதி அரை அரசியலே தேவையில்லை. ஏன்னா அவனுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது.
இல்ல. இல்ல, இப்ப நீங்க சொல்லும்போது கூட வாக்குவாதமாகி விடுதலை சிறுத்தைகளை தா தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நம்ம வீடியோக்களையும் அதுதான் பார்த்தோம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் தரப்புல அவங்க வேற ஒரு வகையில சொல்றாங்க. ஆனா இப்படி இருக்க நிலைகள்ல ஏர்போர்ட் மூர்த்தியா கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த எதிர் தரப்புல இருக்கணும் வழக்கு பதிவு பண்ணா அவங்க இதுவரையும் கைது செய்யப்படலை. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வரையும் கைது செய்யப்படலை. இதுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ்? இது எந்த என்ன சொல்றாங்க, திமுக தூண்டுதல் இருக்கும் அல்லது விடுதலை சிறுத்தைகளோட தூண்டுதல் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதற்கு என்ன முகாந்திரம் இருக்குங்கய்யா?
இல்லை, ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ரெண்டு பேர் மீதும் நீங்கள் அவர் பேனா கத்தி வச்சு வெட்டிட்டாருன்னு சொல்கிறாங்க. எது உண்மையாக இருந்தாலும் காவல்துறை இதில் பாரபட்சமின்றி, அவர் திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, இவர் திமுக கூட்டணி வெளியில் இருக்கார், இதெல்லாம் சட்டத்தில் இடமில்லை.
ம்.
சட்டம் அனைவருக்கும் சமமானது.
ம்.
சட்டம் அனைவருக்கும் பாரபட்சமற்றது. காவல்துறை இதில் உண்மையாக என்ன நடந்தது, யார் மேலே தப்பு, யார் முதல்ல சண்டைக்கு போனாங்க, யார் முதல்ல தாக்கு தாக்குதல் நடத்தினார்கள், இதை முழுமையாக விசாரித்து இதை நடவடிக்கை எடுக்க எடுத்து இனிமேல் இந்த தலித் அரசியலுக்குள் அடிப்படையாக அவர்களுக்கு தான் அரசியலே தேவைப்படுது.
ம்.
அதிகமாக ஒடுக்கப்படுகிற சமூகம் அந்த சமூகம் தான்.
இல்ல, இப்ப முதல்ல தாக்க முதல்ல விடுதலை சிறுத்தைகள் தாக்க வந்திருக்கிறாங்க. தற்காப்புக்காக தான் செஞ்சிருக்கிறாருன்னா இது சட்டப்படி நிக்காது தானே?
இல்லைங்க, அது என்ன நடந்து நம்ம வந்து முழுமையாக தெரியாமல் இதை நம்ம யார் தப்பு யார் தவறு, யார் மேலே முதல் குற்றம், யார் மேலே முதல், இதெல்லாம் பேசவே முடியாது.
ம்.
என்னென்னா என்ன நடந்து முழுமையாக என்ன நடந்துன்னு காவல்துறை இன்றைக்கி வரைக்கும் ப்ரெஸ் ரிலீஸே பண்ணலை.
ம்.
யார் முதல்ல தாக்கினார்கள், தாக்க முயற்சித்தார்கள், ஆ ஏன்னா அவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, இவர் ஒரு ஆள் தான் இருக்கார்.
ம். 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 நம்பர் பிளேட்லாம் போடாம போயிருக்கிறாங்க வண்டிகள்லாம்.
ம்
அப்ப திட்டமிட்டு தானே போயிருக்காங்க.
இல்லை, அது அப்படித்தான் எடுக்கணும்.
ம்.
அந்த இடத்துக்கு வருவதுக்கு டிஜிபி ஆஃபீஸுக்கு வர்றாருன்னு அவருக்கு தகவல் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்போது இது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம்.
ம்.
திமுக கூட்டணியில் இருக்குது விசிகா என்பதால் இது எந்த விதமான குளறுபடிகளுக்கும் உள்ளாக்காமல் விசாரிக்கணும்.
ம்.
எதிர்காலத்தில் கருத்து மோதலாக இருக்க வேண்டுமே தவிர கற்கள் மோதலாக மாறக்கூடாது.
ம். ஏற்கனவே இரண்டு முறை எனக்கு இந்த மாதிரி கொலை முயற்சிகள் நடந்திருக்குது, திருமாவளவன் தான் என்னை தூண்டி விட்டு இந்த மாதிரி செய்கிறார் அப்படின்னு சொல்றாருங்கள. அப்படி என்ன கொலை முயற்சி செய்யற அளவுக்கான என்ன நடந்தது சார்?
இல்லைங்க, அதாவது இல்லை, திருமாவை பொறுத்த வரைக்கும் அது போன்ற மலிவான அரசியல் செய்யக்கூடிய நபர் அல்ல.
ம்.
ஆ அவர் ரொம்ப பெருந்தன்மையான நபர் தான். ஏன்னா எதிர்முகாமல் இருக்கக்கூடியவர் ஆதிக்க சக்தி ஆ- ஆளும் அல்ல. ஆதிக்க சக்தி ஆளாக இருந்தால் கூட செய்ய மாட்டார்.
ம்.
அவரும் தலித் சகோதரன் தான், ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் தான்.
ம்.
அதனால் திருமாவளவன் மீது இது போன்ற அஹ், வ- குற்றச்சாட்டுகள் கூறுவது அஹ், பொருத்தம் அல்ல.
ம்.
ஏன்னா அவர் ஈழப் போராட்டத்திலிருந்து நீங்கள் இப்போ எத்தனையோ நீண்ட கால அரசியல் ஒரு நாற்பது வருஷமாக பண்ணுறவர்.
ம்.
வன்முறைக்கு அவர் எந்த காலத்திலையும் அவர் ஆ- ஆதரித்தவர் அல்ல. இது வரல, இனிமேல் அது தவிர்க்கப்பட வேண்டும், அவ்வளோதான்.
ம். இல்லை, குறிப்பா இதுல வந்து அவர் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, திருமாவளவன் அந்த இயக்கம் தலித் மக்களுக்கான விஷயத்தை செய்யல, அது எந்த நோக்கத்துக்காக கு- கு- தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தை விலகி போயிருக்கு, அஹ் பட்டியல் சமூக மக்களுக்கான மத்திய அரசு நிதிகள்லாம் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் தலித் மக்களுக்கான அரசியலிருந்து விலகி இருக்குதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா தலித் மக்களுக்கான அரசியலிருந்து அஹ், வி- விடுதலை சிறுத்தை விலகுனா அது அரசியலே இல்லாமல் போயிடும்.
ம்.
அந்த இளைஞன் அந்த அரசியலுக்காக தான் கட்சியில் இருக்கான்.
ம்.
தலித்துக்கான விடுதலை, தலித்துக்கான உரிமை, தலித்துக்கான அஹ், அரசியலுக்காகத்தான் அந்த இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் விசிகா. அப்போ அந்த அந்த இயக்கம் அதே இல்லாமல் எப்படி அந்த இயக்கம் அஹ், அடித்தளமே இல்லாமல் அந்த இயக்கம் எப்படி இயங்கும்?
ம்.
அதில் சில அஹ், சமரசம் செய்து கொண்டு இருக்கலாம். அது ஒரு அது ஒரு தற்காலிகமானது தான். அது ஒரு தற்காலிகமானது தான். நிரந்தரமாக திமுக கூட்டணியிலேயே அது நூ- ஆ- நூறு வருஷம் இருக்குன்னு எழுதியெல்லாம் கொடுக்கல.
ம்.
தேவைன்னா அது வெளியிலையும் வரும், அதிமுக கூட்டணியிலிருந்து, திமுக கூட்டணியிலிருந்து. அப்போது இந்த அரசியலை, மைய அரசியலை இப்போ திமுக ஓடு சார்ந்து இருக்கிற காரணத்தினால அது கடும் விமர்சனம் வருது.
ம். ம்.
நீங்கள் திருமாவளவனுடைய பிறந்தநாள் நடந்துட்டு இருந்தது கலைவாணர் அரங்கில். ஒரு ப பத்து மணிக்கு சேகரபாபு வர்றாரு. முதலமைச்சர் அனுப்பி வாழ்த்து சொல்வதற்கு சால்வையோட மாலையோட வர்றாரு.
ம்.
சிறுத்தை இளைஞர்கள் பூரா அடித்து வெளியே விரட்டலாம்.
ம்.
விடு அடிச்சு எங்க சுத்திகரிப்பு தொழிலாளிக்கு ஒரு திமிர்த்தனத்தை காமிச்சியா, மந்திரியா நீயே, ஆ தகாத வார்த்தையை பேசி லைவு டிவியெல்லாம் அணைக்கப்படுகிறது, கதவு பூட்டப்படுகிறது. திரும்ப மேடையிலிருந்து வந்து அவரை பாதுகாப்பாக காரில் ஏற்றி அனுப்புகிறார். சிறுத்தை கோபப்பட்டானே யார் மேலே?
ம்.
திமுக மீது. சேகர் பாபு மேடை ஏறி மாலை போட முடியல, சால்வை போட முடியலையே, நடந்ததா இல்லையா?
ம்.
அதுதான் அரசியல். அப்போ ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் திருமாவளவன் நீங்கள் தரம் தாழ்த்து நாளாந்தர அரசியல் வா வாதியை போல நடந்து கொள்ள முடியும். அதுக்கு ஒரு பக்குவம் இருக்குது.
ம்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் தான். இப்போ நான் சமீபத்தில் அவர் நேராக சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
ஒரு நண்பர் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தார். அவர் ஒரு தமிழர், பிரான்ஸில் துணை மேயராக இருக்கக்கூடியவர், ஃபாரூக் அமர்தி அமர்தீன் ஃபாரூக்னு ஒரு நண்பர் பேசும்போது சொன்னார், திமுக ஒரு வலிமையான கட்சி, அந்த கட்சியில் இருந்து கொண்டு தான் தலித்துக்கான விடுதலை உரிமைகளை பெற்றெடுக்க முடியுமே தவிர நான் வெளியில் நின்றிருந்தேன்னா திருமாவளவனை போல ஒரு ஆளை அவங்க உருவாக்கிடுவாங்க. ஏன்னா அது ஒரு வலிமையான இயக்கம். எது? திமுக. திமுகவை எதிர்க்கக்கூடிய நான் வலிமையான இயக்கம் அல்ல. நம்ம நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருக்கும்னா இதை இந்த அதிகாரத்தை வைத்து அந்த மக்களை பாதுகாப்பது தான் கடமையே தவிர அதை எதிர்த்து கொண்டு வெளியேறுவதனால் இந்த மக்களை நம்ம காப்பாற்று காப்பாற்றவே முடியாது. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தலித்துக்கான ஒரு பூனா ஒப்பந்தம், தலித்துக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், அங்கீகாரம் கொடுக்கணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. இதை எதிர்த்து காலவரையற்ற உண்ணாவிரதம் துவங்குகிறார் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். உண்ணும் விரதத்தை துவக்கிறார் அம்பேத்கர். கேலி செய்கிறார். ஏண்டா எங்கள் மக்களுக்கான உரிமைகளுக்காக எத்தனை ஆண்டு கால போராட்டம், ஆயிரம் ஆண்டு கால போராட்டம் இந்து மதத்தை எதிர்த்து எங்களுடைய உரிமையை கொடுக்கக்கூடாதுன்னு இந்த காந்தி உண்ணாவிரதம் இருக்கிறார். யாருக்கு? ஹரிசன் சொல்லுகிற தலித் மக்களுக்கு எதிராக. இந்தியாவே பத்திக்கிச்சு. அப்போ காந்திகிட்டிருந்து நே அம்பேத்கருக்கு ஒரு ஓலை வருது, உன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்துக்கொள், உன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்துக்கொள், உன்னுடைய உண்ணாவிரதம் முடிக்க முடி முடித்து வைக்கப்படவில்லை என்றால் இந்தியாவில் இருக்க சேரிகள் கொளுத்தப்படும், சேரிகள் கொளுத்தப்படும், காவல் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படாது. சட்ட ஒழுங்கு பாதுகாப்பதற்கு இந்திய அரசிட்ட எந்த விதமான வலிமையும் இல்லை. அத்தனை காலனிகளும் ஆபத்து கட்டத்துக்கு நகர்த்தாதீங்கிறார். யார? அம்பேத்கரை. அம்பேத்கர் புரிந்து கொண்டு அன்னைக்கே முடிச்சுக்கிறார். அன்னைக்கே அந்த இதான் இந்து மதத்தினுடைய குப்பை. தலித்து மக்களுக்கு உரிமை கொடுத்தால் உரிமை கொடுக்க கூடாதுன்னு காந்தி உணவு இருந்தார். எடுத்து பாருங்க, நெட்டில் இருக்குது. யார் நான் சொல்கிற கதையெல்லாம் ஏதோ தினத்தந்தி படிச்சுட்டு சொல்கிற கதையில்லை. அம்பேத்கர் அதை புரிந்து கொண்டார். ஏன்னா இங்கே பின்னாடி ஆர்எஸ்எஸ் போயிருக்கும், பின்னாடி சங்கி இருப்பான், அப்போ பிஜேபி இல்லை, பார்ப்பனர்கள் இருப்பான்.
அந்த தலித்து காலனிகளை பாதுகாக்க வேண்டி என்ன பண்ணார் அம்பேத்கர்?
ம்.
ஒன்றாவது முடிச்சிட்டாரு. ஆ முடித்த பிறகு அந்த சட்டம் காலாவதியாகி போனது.
ம். ம். ம்.
அப்போது நீங்கள் இந்தியாவில் மூணு பெருசாக தொண்ணூற்றி ஏழு பெருசானா இன்னும் மூணு தான் பெருசுன்னு இருக்கிறான். அதற்கான அரசியல் அம்பேத்கருக்கு பின்னாடி, ஜோதிபாய் பிள்ளைக்கு பின்னாடி, ஐயங்காளிக்கு பின்னாடி, ஆ பெரியாருக்கு பின்னாடி அந்த தலித் அரசியலை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய சக்தி பூரா பலவீனமாக இருக்கு.
ம். ம். இப்போ என்ன பார்வைன்னாங்கய்யா, இப்போ மற்ற எத்தனையோ பல தலித் இயக்கங்கள் இருக்காங்க. மற்ற தலித் இயக்கங்களோட தனிச்சு தெரியக்கூடியவராக திருமாவளவன் இருக்கார். அதிக விமர்சனத்துக்கு உள்ளாக்கக்கூடியவராகவும் திருமாவளவன் இருக்காரு. அதுக்கு காரணம் திருமாவளவன் ஒரு தலித் அரசியல், தன்னை ஒரு ஆண்ட சாதி இப்படிங்கிற பெருமை பேசாம எல்லா சமூகத்தையும் அரவணைக்கணுங்கிற ஒரு பொது நீரோட்ட அரசியல் செய்வதனாலேயே பல தலித் இயக்கங்களால் அவர் வந்து தூற்றப்படுறாரா?
அதுதான் சரியான பதில். ஆனால் அதாவது நீங்கள் தலித் அரசியலை இன்னும் எடுத்துகிட்டு போகலைங்கிற குற்றச்சாட்டு அவுட் இருக்கு. அதான் உண்மை. அதுதான்
ம்.
விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக தலித் மக்களிடம் அரசியல் மயப்படுத்தாமல் நீங்கள் இந்த அரசியலோடு நின்று போச்சு.
ம்.
இது போய் சேர வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கு.
ம்.
தலித் மக்கள் இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை.
ம்.
நீங்கள் தலித் பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்படவில்லை. அதெல்லாம் சாதாரண சாதாரணம். நீங்கள் மறுத்தெல்லாம் யாரும் பேச முடியாது.
ம்.
நீங்கள் ஒரு சாராய விற்கிறவன் பூரா பல்கலைக்கழகம் வச்சுருக்கான், ஆ சமூக விரோதி பூரா பல்கலைக்கழகம் வச்சுருக்கான். ஏன் தமிழ்நாட்டில் திருமாவளவனால் ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பல்கலைக்கழகம் ஏன் உருவாக்க முடியாது? ஆ ஆதிக்க சாதி பூரா பொங்கி எழுந்துருவான்.
ம்.
அதுதானே வரலாறு.
ம்.
பிரபாகரன் எந்த சமரசம் இல்லாமல் நீங்கள் குடும்பத்தோடு செத்து போயிட்டு ஐம்பதாயிரம் பேர் போராளி செத்துருக்கான், அஞ்சு லட்சம் மக்கள் செத்துருக்கான். ஒரே ஒரு பிரபாகரனை நம்பி தான் வந்தான்.
ம்.
தன்னுடைய போராட்டத்தை கூர்மை படைய கூர்மை அடைய செய்யவில்லை என்கிற குற்றச்சாட்டு நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா அது சுற்றி இருப்பு இருப்பவர்களுடைய தனி மனித பலவீனங்களால் அவர் அடையாளம் தெரியாமல் ஆக்கப்பட்டார். அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ஒரு தலித் தலைவன் உருவாவதற்கே பல வருஷம் ஆயிருக்கு.
ம். ம்.
அதனால் அதை பாதுகாப்பது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. அந்த இயக்கம் அழிந்து போகக்கூடாது.
ம். ம்.
தலித்துக்கான இயக்கம் அழிந்து போகக்கூடாது.
ம்.
எந்த இயக்கம் வேணால் அழிஞ்சு போகலாம்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட இயக்கம், மேட்டுக்குடி இயக்கம், எது வேணால் அழிஞ்சு போகலாம்.
ம்.
ஆனால் தலித்துக்கான இயக்கம் அழிந்து போகாமல் காப்பாற்றக்கூடிய தேவை ஒவ்வொரு சிந்தனையாளனுக்கும் ஒவ்வொரு முற்போக்காளனுக்கும் அனைவருக்குமான கடமை.
ம்.
இந்த தலித் இயக்கம் கூர்மைப்படுத்தப்பட வேண்டும், அழிந்து போகக்கூடாது.
ம்.
அந்த அக்கறையில் தான் நம்ம அவரை விமர்சனம் பண்ணுறோம்.
இல்ல, நிறைவா நான் கேட்க வருது, திருமாவளவன் அவர்கள் திரு திமுக கூட்டணிகிட்ட நாலு சீட்டு வாங்குறதுக்காக, ஆறு சீட்டு வாங்குறதுக்காக தலித்துகளுடைய உரிமைகளை அடகு வைக்கிறார் அப்படின்னு சொல்லி வைக்கிற வைக்கிறாங்க. திமுகவுக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதோடைய பத்தி உங்களுடைய பார்வை என்னங்க?
இல்லை, அது பொதுவான குற்றச்சாட்டாக நம்ம எடுக்க முடியாது. அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
எந்த மக்கள்?
தலித் மக்கள்.
தலித் மக்களுடைய குற்றச்சாட்டு. அது நியாயம் இருக்குது.
ம்.
அது அவனுக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா கேட்குறக்கு? ஆ, ஈழ பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு ஈழத்தமிழனுக்கு தானே உரிமை இருக்குது.
ம்.
வெளியிலிருந்து பார்க்குறவனுக்கு உரிமை கிடையாது.
ம்.
வ புதுக்கோட்டை வடகாடு வடகாடு கொளுத்தப்படுகிற பொழுது இரநூறு குடும்பம் இருக்கான்.
வேங்க வேங்க. ம். வடக்கு.
அந்த பக்கம் மூவாயிரம் குடும்பம் இருக்கான். கொடுக்கப்பட்டவன் இரநூறு குடும்பம் இருக்கான். ஆதிக்க சாதி மூணாயிரம் குடும்பம் இருக்கான்.
ம்.
அமைச்சர் மெய்யநாதன் இரநூறு குடும்பம் ஓட்டு வேணுமா, மூணாயிரம் குடும்பம் ஓட்டு வேணுமா? இங்கே குடிசை கொளுத்தப்படுவரும் போது அங்கே தான் போய் ஒளிஞ்சுக்கிறான், அங்கே தான் போய் ஒளிஞ்சுக்கிறான்.
ம்.
அதை இன்னும் வீரியப்படுத்தவில்லை என்று அந்த மக்கள் கோவப்படுறது நியாயம் இருக்குது. அந்த மக்கள் திருமாவளவன் மீது கோவப்படுவதற்கு நியாயம் இருக்கு, அவனுக்கு உரிமை இருக்கு.
ம்.
அவன் திருமாவளவனை மீறி அவன் இதுக்கு போடுறதில்லை, பாஜகவுக்கு போடுறதில்லை, பாமகவுக்கு போடுறதில்லை.
ம். ம்.
திருமா எதை எங்கே இருக்காரோ அங்கே தான் போடுறான் அவன். இரநூறு குடும்பம் இருக்குன்னா ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு ஓட்டு இருக்குன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குது. ஆயிரம் ஓட்டு எங்கே போடுறான்? திருமா எங்கே இருக்காரோ அங்கே தான் போடுறான்.
ம்.
திருமா யாரோடு கூட்டணி வச்சிருக்காரோ அங்கே தான். அவனுக்கு கேட்பதற்கு உரிமை இருக்குது, விமர்சனம் பண்ணுவதற்கு உரிமை இருக்குது, தடுப்பதற்கு உரிமை இருக்குது, சண்டை பிடிப்பதற்கு உரிமை இருக்குது. அது அந்த மக்களுக்கும் அவருக்குமான உறவு. இதை அடுத்தவன் அதை குளிராயக்கூடாது. அது அடுத்த அந்த மக்களை தாண்டி அதை அரசியல் மயப்படுத்தக்கூடாது என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய பிரதான கேள்வி.
ம். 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 சரிங்க. நிகழ்ச்சிக்கு பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.